ஏடி வள்ளி, இவ என்னத்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்கா? ஏடி நீ பேசாம இரு.
ஏ வள்ளி, நீ பேசாம இரு. நீ இங்கன இருந்துக்கோ. உன் மாப்பிள்ளை வந்து கூப்பிடும் போது நீ போ. அது வரைக்கும் இங்க இரு. உன் கோபம் போகட்டும்.
இல்லக்கா. ஏக்கா, சத்தியமா என் மாமியாரும் அவ பிள்ளையும் சேர்ந்து என்னைய போட்டு அந்த கிளி கிழிக்காளுவக்கா, அடுப்பாங்கரையில கடத்துக்கிட்டு. நான் கேட்டும் கேட்காத மாதிரியே இருந்தேன். சவன் இன்னும் ஒரு நாள் இருந்துக்கிட்டு வீட்டுக்கு போயிருமான்னு. அந்த பேதை எடுப்பாலும் ஒருத்தி கூட ஒருத்தி கூட உண்மையா சொல்ல மாட்டேக்கா. அந்த நடிப்பு நடிக்காக்கா. எம்மா, என்ன நடிப்பு! இந்த நடிப்பையும் அந்த அப்ப நம்பிக்கிட்டு என்னைய அடிச்சுட்டாமுக்கா.
சரி போட்டு வள்ளி, வேற என்ன செய்யறதுக்கு? போட்டு, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். என் மாமியா மட்டும் என்ன சும்மாவா? போயிட்டார் அவரு. ஏச்சி, போயிட்டாருல்ல? போயிருப்பாரு, போயிருப்பாரு. சும்மாவா? எந்த கிளி கிழிப்பா தெரியுமா? உன் எனக்கு அந்த கிளி வண்டி வண்டியா கிழிச்சுக்கிட்டு அவர் வந்த உடனே எனக்கு "ஈ சொல்லுமா மருமவள சொல்லு, பிள்ளைக்கு என்ன வேணும், அத்தை ஏதாவது வாங்கிட்டு விட்டா" நடிப்பா. ம்ம். அப்படிப்பட்ட சீமையை வித்த மாமியார் கூட தான் நான் இருந்து காலம் கழிச்சேன். வேற என்ன செய்யறதுக்கு? வயசாகி போச்சு. உனக்காவது பரவாயில்ல, தனியா இருக்கிறிய. நான் எத்தனை வருஷம் என் மாமியார் கூட கடந்து அடியே போட்டிருக்கேன் தெரியுமா? போட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தா எதுவும் ஆக போறது கிடையாது.
ஆமாட்டி, ஆம்பளை இல்லாட்டி சும்மா எத்தனை நாளைக்கு தான் உன்கிட்ட அடங்கி அடங்கி இருப்பான்? பொசுக்குன்னு கோவம் வந்து அடிச்சிருப்பான். போட்டு போட்டு.
என்னத்த போட்டு? சரி அக்கா, நான் இங்கே இருந்தா அவனுக்கு தெரிஞ்சு போயிரும். எப்படியும் என்னைய தேடி வருவார். அதனால எங்க சண்டைக்காரி ஒருத்தி உண்டு புத்துக்கோக்கா, தெரியும்ல உனக்கு லதா? அவ வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் இருக்கேன். எனக்கு கோவம் தீர்ந்த பிறகு நான் வாரேன். லதா வீட்டுக்கு போனாதான் அப்போ என்னைய தேடி வரமாட்டாரு.
ஏடி பேசாம பொத்துக்கிட்டு கடை. லோதா வீட்டுக்கு போறா லோதா. அவ ஒரு பொம்பளை. இங்க கடட்டி.
இல்லை ஆச்சி, நான் போகிறேன் ஆச்சி. இங்கே வந்தேன், என்னை தேடி தேடி வர எனக்கு பார்த்தா கோவம் கோவமா வரும். அப்புறம் சண்டை பெருசாயிராச்சி.
சரி ஆச்சி, விடுங்க. சரி வள்ளி, நீ அங்கன இருந்துக்கோ. சண்டையை பெருசாக்காத, வேற எங்கேயும் போக கூடாது, சரியா? அங்கன போ, போயிட்டு வா. சண்டையை பெருசாக்கிலாத, சாயங்காலம்லாம் வீட்டுக்கு போகணும்.
சரி கண்ணா, போகிறேன். எக்கானா லதாக்கா வீட்டுக்கு போனது சொல்லிடாதியா அப்புட்ட. நான் சாயங்காலம் கோவம் தீர்ந்த உடனே வீட்டுக்கு போயிடுவேன்.
சொல்ல மாட்டேன், போ, போய் தொலை போ.
ஐயோ பாவம், அந்த அப்பு அடிக்க மாட்டாம்லாச்சி. திடீர்னு அடிச்ச உடனே அவளுக்கு வெப்பரால தாங்க மாட்டேங்குது. பின்ன மாமியாக்காரி தான் 10 நாள்னு சொல்லிட்டு 15 நாள் 20 நாள் இங்கே உட்காந்துருந்து மாப்பிள்ளைக்கு பொண்டாட்டிக்கு நடுவில் சண்டை இழுத்து விட்டா சரியாகுமா? மாமியார் மட்டும் இருந்தா பரவாயில்ல, கூட அவளும் மவளையும் இருத்தி வச்சிருக்கா. ரெண்டு ஒளிச்சு ஒளிச்சு கதை பேசி கதை பேசி சண்டையை மூட்டி விடும் போல. என்னவோ கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ச்சே, வள்ளி எப்படி அடிச்சு புட்டோமே. இவன் எந்த காலத்தில் அவளை அடிச்சோம்? நம்ம தானே அவள்கிட்ட அடி வாங்கிட்டு இருந்தோம். ஐயோ, போனை வச்சுட்டு வந்துட்டேனே. போன் இருந்தால் போன் பண்ணி போன் பண்ணி சிறைப்படுத்திட்டே இருந்திருக்கலாம். அந்த சிறையிலையாவது வீட்டுக்கு வருவா. போனை எடுத்துட்டு வருவோம் முதல்ல.
இல்ல லதாக்கா. ஆமா லதாக்கா. இல்ல லதாக்கா. ஆமா, அந்த என்ன லதாக்கா? எக்கா, இனிமேல் அந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன்க்கா. நீ முதல்ல சொன்ன, எனக்கு தெரியும். என் மாமியார் சீர் தெரியாம 10 நாள் 15 நாள் நான் இருத்தி வச்சா என் தப்பு தான். அதுக்கு நான் என்ன? ஏக்கா, இல்லைக்கா, நான் உன் வீட்டுக்கு வாரேன். என் மாமியாருக்கும் உனக்கும் ஆகாது. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோன்னு ஊருக்கே தெரியும். என்னைய மன்னிச்சுக்கோக்கா. நான் என் மாப்பிள்ளை கூட சேர்ந்து உன்னைய அன்னைக்கு அறுத்து கிழிச்சு கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டுட்டேன். என்னைய மன்னிச்சிரு லதாக்கா. லதாக்கா, என்னைய நீ மன்னிச்சிருக்கா. நான் உன் வீட்டில் கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு போறேன்க்கா.
என்ன, இந்த பொம்பளை நடக்கவே மாட்டேக்கா, நின்னுக்கிட்டே பேசுகா. இல்ல, பொறுமை ரொம்ப முக்கியம். அவ வாயில இருந்து சத்தம் வரக்கூடாது. அதுக்கு ஏத்த மாதிரி கோழி அவுக்குனால அமுக்கி வண்டியில ஏத்திரு. லேய், புளிக்கு ஆசைப்பட்டு புளிய மரத்தை வெட்டினா சீராயிடக்கூடாது. வண்டியில கத்திட்டானா விட்டுருவேன். கத்தாம கரெக்டா வாயை பிடிச்சிட்டோம்னா இழுத்து ஓட்டிரு, புரிஞ்சுவா? சரி சரி, கொஞ்ச நேரம் பேசாம இரு, அவ வரட்டும்.
சரி லதாக்கா, சரி சரி, நீ சரிக்கா, சரி லதாக்கா. ம்.
என்னதான் இருந்தாலும் நான் மாமியார் டி. ஆமாம்மா, நம்ம அண்ணனையே நம்ம கிட்ட இருந்து பிரிக்க பார்த்திருக்கா பாரு. எப்படியாவது டைப்பஸ் வாங்கி அந்த பேப்பர்ல கையெழுத்து போட வைக்கணுமிட்டி. என்னையவே எதிர்த்து நிக்க பேதி எடுப்பா. அவளை விட மாட்டேமிட்டி. நான் அவ மாமியாரு. இத்தனை நாள் இல்லாம மூணு பிள்ளைகள் பெத்த பிறகு டைப்பஸ் பேப்பர் இல்லம்மா. அண்ணனை அவளையும் கொஞ்ச நாளைக்கு பிரிச்சு வச்சிடணுமா?
அட பாவிகளா, அட போகோ, நீங்கெல்லாம் ஒரு
ஏல, அப்பு.
உங்க பேச்ச கேட்டு என் பொண்டாட்டிட்டு நான் சண்டை போட்டு வெளியே பத்தி விட்டுருக்கேன். இதுக்கு தானே இத்தனை நாளா என் வீட்டுல இருந்திருக்கியாமா? ஆ?
என்ன, அம்மையை ஏசாதனே. அது நாங்க சும்மா பேசிட்டு இருந்தோம்.
சும்மா பேசிட்டு இருக்கேலா? ஆரம்பத்துல இருந்தே என் பொண்டாட்டிய உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமாவது நீ நல்லா இருப்பன்னு நினைச்சு உன்னைய வீட்டுல கூட்டி இருத்தி வச்சா, இன்னும் நீ அவளை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுலயே குறியா இருக்க. உங்க பேச்ச கேட்டு என் பொண்டாட்டிய நான் விரட்டி விட்டுட்டேன். ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் வீட்டை பார்த்து ஓடுங்க.
ஏடா மகனே, அப்படி இல்லல. என்ன, நீ தப்பா புரிஞ்சுக்கிடாதனே. அன்னைக்குன்னா அது பழைய காலம்னே. அப்ப நீ அவியல லவ் பண்ணிட்டு இருந்த, அது அம்மைக்கு பிடிக்காதுன்னு பிரிச்சாவ. இப்ப நீ தான் கல்யாணம் பண்ணிட்டல, அப்படி இல்லனே.
நீங்க ரெண்டு பேர் பேசுறது என் காதால கேட்டேன். நல்ல வேளைக்கு போன் எடுக்க வந்தேன். வந்ததுனால உங்க சுயரூபம் தெரிஞ்சு. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போங்க. என் பொண்டாட்டி என்றது பிரிக்க பாக்குதிய.
ஏல மகனே, ஏ அப்பு, அப்புச்சா.
வள்ளி, வள்ளி, என்னைய மன்னிச்சிருட்டி. நீ எவ்வளவோ சொன்ன, நான் தான் கேட்காம உன்னைய அடிக்க வேற செஞ்சுட்டேன் வள்ளி.
ஏட்டி, அண்ணன் வாரான்னு சொல்ல மாட்டியாட்டி? இங்க பாரு, என் மவன் என் மேல சந்தேகப்பட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாமட்டி. நான் எங்கம்மா பார்த்தேன்? நான் பார்க்கலம்மா. அண்ணன் சத்தம் போட்டோன்னதான் நான் பார்த்தேன். ஐயோ எம்மா, எல்லாமே தெரிஞ்சு போச்சுமா அண்ணனுக்கு. நமக்கு அண்ணன் பொண்டாட்டிய பிடிக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுமா அவனுக்கு. கடவுளே, வீட்டை விட்டு வெளியே போய் சொல்லுதான். வா, நம்ம போயிருவோம். இதுக்கு மேல இங்க இருந்தா நம்மளை அசிங்கப்படுத்திடுவான். ஐயோ, என் மவன் என்கிட்ட கோவப்பட்டு வெளியில போய் சொல்லிட்டானே. பார்வதி, ஒரு பாடு பேச முடியுமா உன் கூட இருந்து? கேவலமாயி போச்சே. பேதி எடுப்பா, போ, வீட்டுக்கு போவோம்.
சரிக்கா. இல்லைக்கா, இல்லைக்கா, இனிதாக்கா நான் சாப்பிடலைக்கா. நான் வீட்டுக்கு வரேன்க்கா. நீ என்னைய மன்னிச்சதே எனக்கு போதுக்கா.
என்னல இது, இந்த பொம்பளை வைக்க மாட்டா போல இருக்க. இது பெரிய இதெல்லாம் இருக்கு. பேசாம நம்ம வண்டியை முன்னாடி கொண்டு போய் தூக்கிடுவோம். நல்ல போன் வேற மினுங்கு மினுங்கு மினுங்குது. 5 நிமிஷம் இங்க பாப்போம்.
ஏடி, உன் மாப்பிள்ளை யாசுவானாட்டி? ஏடி, என்ன இழுத்து வச்சுக்கு சண்டலாட்டி போட்டிருப்பாரா? சரியா இருக்குட்டி. நான் வேற எங்கிட்டே போவேன்? இந்த லட்சுமி வீட்டுல சாணியை தெளிச்சுக்கிட்டு நான் எத்தனை நாள் அப்படி ஒளிஞ்சு கிடக்க வேண்டியதா இருக்குது. பேசாம எதிர்த்து அவன் மண்டையில நாலு போடு போட்டு சண்டையை போட்டு முடிச்ச வேண்டியதான் நினைக்க. நீ என்ன சொல்லுத?
அவரு கிடக்காரு, ஒண்ணு இல்லாச்சி. அவர் என்னத்தையும் சொல்லிட்டு போவாரு. எனக்கு ஒரு கஷ்டம்னா யார் வருவா? நீங்க தானே வருவீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் தானே வரணும். அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அப்படி அவர் ஏதாவது சொன்னாருன்னா செவுட்டுல ஒரு அடி அடிச்சாருல, அதை சொல்லி சொல்லி ஒரு 4 நாளைக்கு இருந்து மூக்கு மூக்கு உறிஞ்சி அழுதேன்னு வையும், அதோடி முடிஞ்சு அவர் காலி ஆயிருவாரு. தெரியாம அடிச்சுட்டு மட்டும் தெரியாம அடிச்சுட்டேன்னு அவரே வெளியே வருவாரு. பேசாம 2-3 நாளைக்கு என் வீட்டுல இருங்க.
ஐயோ பத்ராளி.
ஐயா அப்பு வா வா. எதுக்காக? ஐயா அப்பு, ஏ மாமா, ஏ அப்பு.
இளையா, எனக்கு காணுக, என்னாச்சு? உன் பொண்டாட்டி எங்க போனா?
அப்போ அவ இங்க வரலையா? ஐயோ கடவுளே, எங்க அம்மைக்கு பேச்ச கேட்டு அவளை நான் அடிச்சு போட்டேனே. இங்க வரலையா பத்திராளி? உண்மையா சொல்லுங்க, அவளை எங்கேயும் ஒளிச்சு வச்சிருக்குதேலா?
என்ன அப்ப சண்டை போட்டி? அவன் வரலையே, இங்க வரல. பாவம் போலெல்லாம் அழுகா.
ஐயோ வள்ளி, வள்ளி, என்னைய மன்னிச்சிருட்டி. இங்கேயே வரலன்னா நீ எங்கிட்டயும் போயிருப்ப. வீட்டை விட்டு போறேன்னு போனாலே வள்ளி.
ஆச்சி, பாவம் போல அழுகாச்சி. பேசாம லதா வீட்டுக்கு தான் போயிருக்கான்னு சொல்லிடுவோமா?
ஐயோ, சும்மா இருட்டி, அவ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனா.
பாவாச்சி, ஆம்பளை பிள்ளைகளும் அழுத பாவமா இருக்கும் ஆச்சி.
பெத்த அம்மா சொல்லதை நம்பி கடைசியில என் பொண்டாட்டியை இப்படி நான் விட்டுட்டேனே. எங்க அம்மா சொன்னதை நான் நம்பி இருக்க கூடாது வள்ளி, என்னைய மன்னிச்சிருட்டி.
ஐயோ பாவம். ஏன் அப்பு, ஏன் அப்பு, உன் பொண்டாட்டி லதா வீட்டுக்கு போயிருக்கா.
லதா வீட்டுக்கா? அவள்கிட்ட நாங்க பேச மாட்டோமே. பெரிய சண்டைலாம் வந்து அவ வீட்டுக்கு எப்படி போயிருப்பா?
ஏல, அவ வீட்டுக்கு தான் போயிருக்கா. உன் பொண்டாட்டிக்கு சூர்த்து உள்ளவ போல. அவளுக்கு வெக்கமான இருந்ததுன்னா போயிருக்க மாட்டான். என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். ஊர்ல எங்க போனாலும் கண்டுபிடிச்சிருவாவ. அவன் வீட்டுக்கு போனாதான் சண்டைன்னு சொல்லி வரமாட்டான். அங்கேயே போயிட்டு சாயங்காலம் போல வீட்டுக்கு போறேன்னு சொன்னான். போ, அங்க போய் தேடு.
இந்த மானங்கெட்டவளை வச்சுக்கிட்டு இன்னும் நான் போய் அவளை போய் கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன். எங்க அம்மையும் என் தங்கச்சியும் சேர்ந்து என்னைய ஏமாத்திட்டாவ. நம்பி நான் அவ கூட சண்டை போட்டுட்டேன். நான் போய் அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன்.
ம், சரி சரி, போ போ, அங்கதான் கிடக்கா, போ.
மக்கா, அவ வர்றது போல தெரியல. பேசாம வண்டி எடுக்க பாரு. கவனமா இருந்துக்கோ. டக்குன்னு போன ஓடிச்சாத்த அவளையும் பிடிங்கிரு, தூக்கிடு. போன வச்சுட்ட, போன வச்சுட்ட, வண்டி விடு, வண்டி விடு.
என் காதலி காதலன் நீ வேறு எல்லாம் வெறும் வேஷமன்றோ வேஷமன்றோ வேஷமன்றோ.
எல்லாம் தூக்கல, லே தூக்க. அச்சச்சோ, நான் தான் தூக்கணுமோ?
என்னத்தையே தூக்கணும்? கீழே போட்டுட்டு என்னது கீழே போட்டியோ? ஐயோ விட்டுல, விட்டு விட்டு.
உன்னைய தான் தூக்க வந்திருக்கோம்.
ஐயோ இல்லையா
ஏ வண்டி அசைக்காம வண்டி எடு, வண்டி எடு.
ஐயோ, வண்டிக்கு நான் இவன் எதுக்கு இவன் வண்டியில தூக்கிட்டு திரியா?
விடுங்க, லே எவன்ல இல்லையா விட்டு. இல்லை எவன்ல நீங்க விட்டுங்களா?
எல்லாம் வண்டி அசைக்காதல.
பியாதியில போன நீங்க விட்டுங்கள. நானே 1008 பிரச்சனை இருக்கேன். ஐயோ விட்டுங்க, இல்லை விட்டுங்க. ஐயோ லே எவன்ல நீ விட்டுங்கள.
ஏ நான் எங்க போய் அசைக்க? அந்த பொம்பளை தான் அசைக்குது.
ஐயையே, வள்ளிய கடத்திட்டா போறான்னு. ஏல எவம்ல, ஐயோ ஐயோ, வண்டிக்கு நம்பர் இல்லையா? ஏய், யார்ல நீங்க? ஐயோ கடவுளே கடவுளே, இவனை உண்மையிலே கடத்திட்டு போறானுவோ. இதை எங்க போய் சொல்லதுக்கு? ஐயோ, கை காலெல்லாம் நடுங்குவ. இது எப்படி அலைக்க தூக்கிட்டு போயிட்டானுவோ? யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா?
லதா, என் பொண்டாட்டிய விட்டுரு. இப்படி இத்தனை வருஷம் சண்டை போட்டு வீட்டில் நான் எப்படி போய் இப்படி போய் கேட்பேன்? எப்படி அவ வீட்டு வாசலை மிதிப்பேன்? இந்த ஓனர்கிட்ட எப்படி போகணும்னு நினைச்சா? உள்ள போவோம். உள்ள போயிட்டு, லதாக்கா, இது தெரியாம என் பொண்டாட்டி, நான் தெரியாம உன்கிட்ட சண்டை போட்டுட்டேன். என் பொண்டாட்டி இருந்தா கொஞ்சம் அனுப்பி விடா, மன்னிச்சிருக்கா. எப்படி சொல்லுவேன்?
ஐயோ, நான் யார்கிட்ட போய், ஐயோ அப்பு அப்பு உடனே, ஐயோ கடவுளே அப்பு.
ஏங்கா ஏங்கா பதறுதிய?
ஏல அப்பு, நம்ம பால்சாமி என்ன வீட்டுக்கிட்ட நான் வந்துட்டு இருந்தேனா, ஒரு ரெண்டு பையிலோ பைக்ல வந்தானுவலா.
என்னாச்சுக்கா? பணத்தை கிணத்தை பிடிங்கிட்டானோல, பிடிக்கணுமா? வண்டி நம்பரை பத்திலா?
ஐயோ இல்லல அப்பு, பணத்தை புடுங்கல, உன் பொண்டாட்டியை தூக்கி வண்டியில தூக்கிட்டு ஓடிட்டானுவல. இப்ப போய் காப்பாத்தல. வண்டி நம்பர் தெரியாது, நான் பார்த்து வண்டி நம்பரே இல்ல.
என்னக்கா சொல்லுத?
அது பால்சாமி என்ன வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருந்தனா, ஒரு ரெண்டு பைக்க வண்டியில வந்துட்டு இருந்தானுவலா.
எக்கா என்னக்கா சொல்லுதுன்னு கேட்டேன்னு மறுபடி மாத்தி திருப்பி அதையே சொல்லுத. நீ போக்கா. ஐயோ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி. வள்ளி வள்ளி எங்கிட்டி போன? ஐயோ தெரியாம அடிச்சு போட்டேன்னே. நான் அடிச்சனால தானே நீ வெளியே வந்த வள்ளி.